எல்லாருக்குமே இந்திரா காந்தி அம்மாவை தெரியும். இந்திரா காந்தி அம்மா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சாதாரணமான ஒரு குடும்பத்துலேருந்து வரல. அவங்க அப்பா வந்து நேரு, ஜவஹர்லால் நேரு. இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பணக்கார கோடீஸ்வர குடும்பம் அவங்க தான். அவங்க பொண்ணாக இருந்து வந்த இந்திரா காந்தி அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆனாங்க. இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் அதே மாதிரி சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்க வந்து தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சரான ஒரே ஒரு பெண்மணி தமிழகத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா, செல்வி ஜெ ஜெயலலிதா அவங்க மட்டும்தான். என்னடா இது இவ்வளோ பெரிய புனைப்பெயரோட சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், அவங்க வந்து உண்மையாலுமே யாருமே ஈடு செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சுட்டு தான் போயிருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்றாங்க. அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா சந்தியா. அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா சினிமா துறையில் இருக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வளரும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா சினி ஆர்டிஸ்ட்டாகவே வளர்றாங்க. அப்படி வளரும் போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை நட்சத்திரமாக வராங்க. அப்படி வந்துட்டு இருந்தவங்க ஒரு குறிப்பிட்ட காலங்கள் போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா பரதநாட்டியத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு தேர்ச்சி பெறுறாங்க. அவங்க பரதநாட்டியத்தில் தேர்ச்சி பெற்ற வாட்டி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தினுடைய அப்போதைய காங்கிரஸ் தலைவர் மூப்பனார் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல ஆயிரம் மக்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கலை நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. அந்த கலை நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் வந்து பார்த்திங்கன்னா நடன நிகழ்ச்சி அப்படிங்கிறத பரதநாட்டியம் அப்படிங்கிறத இவங்க செஞ்சு காட்டுறாங்க. செஞ்சு காட்டினாட்டு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு வந்து சேருது. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா சினிமா வாய்ப்புகளும் அந்த ஸ்டேஜுக்கு வந்த வாட்டி அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் அப்படிங்கிறது அப்படி வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்படி தான் மொல்ல மொல்லமாக சினிமா துறைக்குள்ள உள்ளாடி வராங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் கூட வந்து வந்து அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. ட்ராவல் செஞ்சுட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டிஎம்கேலேருந்து பிரிஞ்சு வந்த எம்ஜிஆர் ஐயா அவர் வந்து பார்த்திங்கன்னா admk அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த டைமில் படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு. படம் நடிச்சிட்டு இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் வந்து ஒரு போஸ்டிங் கொடுக்குறாரு எம்ஜிஆர், கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொறுப்புகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருந்தவங்க ஒரு காலகட்டத்தில் எம்பி ஆகி போகிறாங்க. எம்பி சீட்டுக்கு நாடாளுமன்றத்துக்கு, லோக்சபாவுக்கு அப்படி போயிட்டுறாங்க. போயிட்டு வந்தாட்டி வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆருடைய மறைவு வருது. எம்ஜிஆருடைய மறைவில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு இது 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா துக்கம், 7 நாள் துக்கம் அனுசரித்தாங்க. கிட்டத்தட்ட 3 நாள் வந்து அவருடைய உடல் வச்சுருந்துருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறாங்க. அவருடைய இறுதி அஞ்சலியில் வந்து பார்த்தோம்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் அவருடைய மனைவி ஜானகி அம்மாளுடைய உறவினர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, எம்ஜிஆருடைய உடல் வைக்கப்பட்டிருந்த இராணுவ வாகனத்தில் ஜெயலலிதா அம்மையார் ஏறுறாங்க. அப்படி அவங்க ஏறும்போது என்ன பண்ணுறாங்க, அவங்க குடும்பத்தலங்களாம் வந்து நம்ம கீழே பிடிச்சி இழுத்து விட்றாங்களாம். நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தலங்க போகிறோம், நீ யாருங்க, நீங்கள் யாரும்மா குறுக்கால வரதுக்குன்னு சொல்லி கீழே இழுத்து விட்றாங்களாம். இது வந்து அவங்க என்ன நினச்சி பண்ணாங்களோ தெரில, ஒரு கோபத்தின் காரணமாக ஏதோ சம்திங் இருக்குது அவங்களுக்குள்ளாடி ஒரு கோபம், அதனால் இழுத்து விட்ருக்குறாங்க. அவங்க எப்போ அந்த அம்மாவை கீழே இழுத்து விட்டாங்களோ அப்பயே அந்த அம்மா மேலே டாப்புக்கு வந்துடுச்சு. அந்த அம்மாவை எப்போ அவங்க கீழே இறக்கி விட்டாங்களோ அப்பயே அந்த அம்மா டாப்புக்கு வந்துடுச்சு மக்கள் மனசில். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஐயா அவர்கள் மறைவுக்கு அப்புறமேட்டு அவங்களுடைய மனைவி ஜானகி அம்மாள் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. ஒரு 6 மாத காலம் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி கலைக்கப்படுகிறது. ஆட்சி கலைக்கப்பட்ட வாட்டி மறுபடியும் ஒரு ரீஎலெக்ஷன் நடக்குது. ரீஎலெக்ஷன் நடக்கும்போது இப்போ எப்படி admk ஒரு பிளவு அப்படிங்கிறது இருக்குதோ அதே மாதிரி அன்னைக்கும் பிளவு அப்படிங்கிறது இருந்திருக்குது. எம்ஜிஆர் ஐயா அவங்களுடைய மனைவி ஜானகி அம்மாள் தலைமையில் ஒரு அணியும், அப்புறமேட்டு செல்வி ஜெயலலிதா அவங்க தலைமையில் சேவல் சின்னத்தில் ஒரு அணியும், 2 டீமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. அப்படி பிரிஞ்சிருக்கும்போது அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள்லாம் வந்து 2 பக்கமும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சேவல் சின்னத்தை வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே பெரும்பான்மையான அளவில் வந்து வெற்றி பெறுகிறது. வெற்றி பெற்று அடுத்தடுத்து வந்த காலகட்டங்களில் அவங்க வந்து சட்டசபைகளடி முதலமைச்சராக உள்ளடி நுழையிறாங்க. அப்படி உள்ளடி நுழைஞ்சு போயிட்டு இருந்த காலகட்டங்களில் ஒரு இடத்துல என்ன ஆகுது, ஒரு சூழ்நிலையின் காரணமாக சட்டசபைகள் நடந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு சலுப்பு சங்கடம், ஒரு வாக்குவாதம், ஒரு விவாதம், அது முத்தி போய் என்ன ஆகுது, இந்த அம்மாவோடைய சேரீ பிடிச்சி இழுத்து அந்த அம்மாவோடைய முடியை இது பண்ணி கொஞ்சம் இன்சல்ட் பண்ணுறாங்க opposite gang, opposite party MLAs. அதில் வந்து அந்த அம்மா இருந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அவங்க எப்படி அவங்க வந்து சிம்பிளாக வந்து தொட்டாங்களோ அதுக்கப்புறமேட்டு அவங்க ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது மறுபடியும் அவங்க ரீஎன்ட்ரி கொடுத்து வரும்போது அவங்கள பார்த்தாலே எல்லாம் நவுந்து போகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தோட தான் அவங்க வந்திருக்கிறாங்க. எந்த ஆண்களை வந்து என்னை இன்சல்ட் பண்ணாங்களோ அந்த ஆண்களை வந்து என்னை பார்த்தாலே பயந்துக்கணும், என்னை பார்த்தாலே அவங்க வந்து மதிப்பு கொடுக்கணும், என்னை பார்த்தாலே அவங்க வந்து கட்டுப்படணுன்ற ஒரு வைராகியத்தோட நம்ம இருந்திருக்கிறாங்க அந்த காலகட்டங்களில். அவங்க மறையிற வரைக்குமே அது அப்படி தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆளுமைகள் எல்லாமே, மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாமே அந்த ஜெயலலிதா அம்மா இருந்தப்ப, ஜெயலலிதா அம்மாவுக்கு கீழே இருந்தப்ப அவங்க வந்தாங்கன்னா இப்படி நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க மேலே அவ்வளோ மதிப்பு கொடுத்து கீழேயே தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்தாங்கன்னா இப்படி கையெடுத்து கொண்டு கீழே நல்லா இப்படி குனிஞ்சு வணக்கம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க அந்த அம்மா. அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் யாராச்சும் ஏதாச்சும் தப்பு பண்ணாங்கன்னா உடனடியாக வந்து பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. அவங்க ஆட்சியில் அவங்க கட்சிக்குள்ளாரையும் சரி, பொதுவுலையும் சரி, கட்சிக்குள்ளே யாராச்சும் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணாங்க அப்படின்னா, நீ ஏதாவது தப்பு பண்ணினா கட்சி கெட்ட பேர் வந்துடும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்ட செயலாளராகவே இருந்தாலும் சரி, சாயங்காலம் ஒருத்தர் பதவியை பிடுங்குவாங்க, நைட்டு வேற ஒரு புதிய மாவட்ட செயலாளரை அறிவிப்பாங்க. அந்த அம்மா இருந்த வரைக்கும் எல்லாம் பயந்துட்டு தான் இருந்தாங்க, பயந்துட்டு தான் இருப்பாங்க. யாராச்சும் ஏதாச்சும் தப்பு பண்ணால் உடனே அம்மாவுக்கு நியூஸ் போயிடும், நியூஸ் போனால் நம்மளை தூக்கிடுவாங்க, நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஏதாவது பண்ணி விட்ருவாங்க, டோட்டலாக நம்ம முடியுமே தலையே தூக்க முடியாது. அதுவே அந்த அம்மாவுக்கு பிடிச்சி போயிருச்சுன்னா அவங்க செட்டில், அரசியலில் வந்து அவங்க செட்டில். அவங்க யாருமே வந்து இது யாருமே மறுக்க முடியாத உண்மை. ஜெயலலிதா அம்மா மனசில் யாராச்சும் ஒருத்தர் இடம் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து உண்மையாலுமே வாழ்க்கை கொடுத்து வச்ச வாழ்க்கை தான். அந்த அம்மா மனசில் இடம் பிடிச்சிட்டாங்கன்னா அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்க கூட வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. ஒரு சில நண்பர்கள்ன்ற முறையில் சசிகலா அம்மையாரும் சரி, அவங்க வந்து ஆரம்ப கால நண்பர்கள்லாம் கிடையாது. அரசியலுக்கு வந்த வாட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மையார் அவங்க வந்து வந்து நண்பர் தோழியாக சேர்றாங்க. இந்த மாதிரி தான் வந்து அந்த அம்மாவுக்கு பிடிச்சி போயிடுச்சுன்னா யாராக இருந்தாலும் செட்டில். இன்னொன்று அந்த அம்மாட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ரொம்ப ஒரு ரூல்டான ஒரு பர்சன், போல்டான ஒரு பர்சன். என்ன ஒரு போல்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஏதாச்சும் ஒரு தவறு நடக்குது அப்படின்னா இன்றைக்கி காலகட்டங்களில் ஏதோ ஒரு பேட்டியில் தலைவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, அப்படியா எனக்கு தெரியாது, நான் டிவி பார்க்கல, நீங்கள் சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன் அப்படிம்பாங்க. இன்னொரு ஏதோ சொல்லி கேட்டாங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன், நான் இன்னும் நியூஸ் பார்க்கல, நான் போய் நியூஸ் பார்த்துட்டு பேசுகிறேன், இல்லை எனக்கு தெரியாது, நான் தெரிஞ்சுட்டு நான் சொல்கிறேன், தெரியாமல் நான் பேசக்கூடாதும்பாங்க. ஆனால் ஜெயலலிதா அம்மையாரை பொறுத்த வரைக்கும், ஆமாம் அந்த விஷயத்துக்கு நான் தான் காரணம், அதுக்கு என்ன இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொழி தமிழ் மொழி அதை சரியாக பேசுகிறதுக்கே வந்து நேரம் சரியாக இருக்குது. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், கன்னடம், இங்கிலீஷ், உருது, மலையாளம் கிட்டத்தட்ட 5 மொழி அந்த அம்மா பேசியிருக்கிறாங்க. இது வந்து யாருமே மறுக்க முடியாது. எத்தனையோ பேட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா பூந்து விளாசுவாங்க பேசும்போது. நாமெல்லாம் தமிழ் மட்டும் தெரிஞ்சதுனால இப்படியே அந்த அம்மா பேசுகிறத பார்த்துட்டு இருப்போம் ஒரு ஆச்சரியமாக. உண்மையாலுமே வந்து இன்னைக்கு காலகட்டங்கள்லன்னு இல்லை, எந்த காலகட்டத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் மாதிரி இன்னொரு பெண்மணி வர முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா 100க்கு 200% வாய்ப்புங்கிறதே கிடையாது. இன்றைக்கி சாதாரணமாக வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு எம்எல்ஏவாக இருந்து அமைச்சராக இருந்து வராங்க. ஆனால் ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவி அப்படிங்கிறது தமிழகத்தினுடைய கடைசி பெண் முதலமைச்சர் அப்படிங்கிறது ஜெயலலிதா அம்மையார் மட்டுமா தான் இருக்க முடியும். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சரி, எதிர்காலத்தில் வரக்கூடிய சூழ்நிலையுமே சரி, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. என்னப்பான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், அவங்க அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையோடு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி உதாரணத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மா ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக அந்த முதலமைச்சர் பதவியில் ஒரு சில மாதங்கள், ஒரு 5 மாதம் 6 மாதம் தொடர முடியாத ஒரு சூழ்நிலை என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான உண்மையான விசுவாசமான ஆளுன்னு சொல்லிட்டு திரு ஓ பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் அவர்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய முதலமைச்சர் பதவியை வந்து கொடுத்துட்டு போவாங்க. போயிட்டு ரிட்டன் அந்த சுச்சுவேஷன்லாம் அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணிட்டு வந்துட்டு மறுபடியும் இவங்க முதலமைச்சர் பதவி எடுத்துக்குவாங்க. அவருக்கு வந்து தமிழகத்தினுடைய நிதியமைச்சர் பொறுப்பை கொடுத்துருவாங்க. எப்பவுமே ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் அவருங்க அந்த ஐயா இருந்தவர், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நிதியமைச்சராக தான் இருந்தார். தமிழகத்தினுடைய நிதியமைச்சர், the financial minister of Tamil Nadu, அந்த ஒரு போஸ்டிங்கில் தான் அவர் இருந்துட்டு இருந்தார். அந்த அம்மா இருந்த வரைக்கும் அந்த அம்மாவுக்கு ரொம்பவுமே ஒரு விசுவாசமாக இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அந்த அம்மாவை கூட ஒரு சில இடங்களில் பாராட்டியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்கேயாச்சும் நடந்தது உண்டா? நான் வந்து முதலமைச்சராக இருக்கிறேன், என்னோட முதலமைச்சர் பதவி நீ பார்த்துக்கோ, நான் போயிட்டு திரும்ப வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்லி யாரையாச்சும் நம்பி கொடுத்துட்டு போக முடியுமா? இந்த மாதிரி விஷயம் வேறு எங்கேயுமே நடந்திருக்காது. எனக்கு விசுவாசமாக இருக்கிற பன்னீர்செல்வத்திட்ட மட்டும்தான் நடந்திருக்குது. பன்னீர்செல்வம் வந்து ரொம்ப நாள் என்கிட்ட வந்து என் கண்ணு முன்னாடி நான் அவரை பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப விசுவாசமான ஆளு, எனக்கு ரொம்ப நம்பிக்கையான ஆளுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து வேற ஒரு இடத்துல நடந்ததா அவங்க ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணுவாங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய ஒரு மிக முக்கியமான இதிகாச காவியங்கள் என்னென்னா மகாபாரதமும் ராமாயணமும். அந்த ராமாயணத்தில் ராமன் வந்து காட்டுக்கு போகும்போது அவங்களுடைய தம்பி பரதன் என்ன பண்ணாராம், வந்தாராம். வந்து இந்த மாதிரி நீங்கள் தானே நாட்டை ஆட்சி செய்யணும் அப்படிங்கும்போது, சரி கண்ணு, நான் ராமர் சொல்கிறாராம், நான் காட்டுக்கு போயிட்டு வரேன், அது வரைக்கும் நீ ஆட்சி ஆளு, நான் வந்து உங்ககிட்ட நாட்டை வாங்கிக்கிறேன்ட்டு. சரிண்ணா உங்கள் செருப்பை கழட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி ராமருடைய காலணி அவருடைய செருப்பை வாங்கிட்டு வந்து சிம்மாசனத்தில் வச்சு ஆட்சி செஞ்சாராம் பரதன். ராமர் திரும்ப வந்த வாட்டி அவருக்கு அந்த பொறுப்பை திரும்ப கொடுத்துட்டாராம். அதே மாதிரி விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில நடந்திருக்குது. ராமனுக்கு எப்படி பரதன் கிடைச்சாரோ அதே மாதிரி ஜெயலலிதா ஆகிய எனக்கு உண்மையான நம்பிக்கையான விசுவாசமான ஒரு ஓபிஎஸ் கிடைச்சிருக்கிறாருன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு சில இடங்கள்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா அனைத்துமே அந்த அம்மா தான். அந்த அம்மா இருந்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மாவட்ட செயலாளரே கூட வந்து பார்த்திங்கன்னா பிரபலமான ஒரு நபராக இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது. எல்லாமே அந்த அம்மாவுடைய கண்ட்ரோல் தான். அந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே வந்து பார்த்திங்கன்னா தெரியாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியா நிறைய டெவலப் ஆகிருக்குது, நியூஸ் பேப்பரில் நிறைய விஷயங்கள் வெளியில் வருது. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் இருந்த அந்த 2016 காலகட்டங்கள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது மீடியாவுடைய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கிடையாது. அந்த அம்மா வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்லேருந்து எம்எல்ஏலேருந்து கட்சி நிர்வாகிலேருந்து எல்லாருமே ஆவரேஜாக ஒரே ஒரே இதில் தான் இருப்பாங்களே ஒழிஞ்சு, அந்த அம்மா ஸ்டேஜில் ஏறி பேசினாங்கன்னா அவங்க ஒருத்தவங்க தான் இருப்பாங்க. அந்த அம்மா என்னாங்கன்னா அந்த அம்மா பக்கத்தில் யாரும் நிற்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அந்த அம்மா வந்து எல்லாரையுமே கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. அந்த அம்மா இருந்த வரைக்கும் எல்லாமே அந்த அம்மா தான். எந்த ஒரு தகவல், எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு நல்லது கெட்டது எதுனாலுமே இதுதான். அதே மாதிரி அந்த அம்மாவை பார்க்க போகிறாங்க அப்படின்னா அந்த அம்மா போய் பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா அவங்கள வந்து போய் பார்க்கறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லையா. அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியாது அவ்வளோ சீக்கிரத்தில். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம எல்லாருமே சொல்லலாம், இப்போ ஒருத்தருடைய வீடு இருக்குது, ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவங்கள போய் பார்க்கலாம்னு சொல்லி நினச்சோம்னா ஈஸியாக போய் பார்த்துடலாம். ஈஸியானா ஈஸி கிடையாது, அப்பாயின்மெண்ட்டை வாங்குற அளவுக்கு செல்வாக்குள்ள நபர்கள் போய் பார்த்து வந்துடலாம். ஆனால் ஜெயலலிதா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டா அவங்கள அவ்வளோ சீக்கிரம் போய் பார்க்கவே முடியாதான். அவங்க அந்த அளவுக்கு வந்து பிஸியாக இருப்பாங்க. அவங்கள பார்க்க போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வந்துட்டா மிகப்பெரிய விஷயம்தான். அவங்க இருந்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேதா இல்லம், வேதா அப்படிங்கிறது வேதாம்பலம் அவங்க அம்மாவுடைய பேர். அவங்க வேதா இல்லம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் போயஸ் கார்டனில் தான். அந்த போயஸ் கார்டனில் இருந்த வேதா இல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் உண்மையாலுமே போயஸ் கார்டன் ரொம்ப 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 பரபரப்பாக இருந்துச்சு. மிகப்பெரிய அளவில் பரபரப்பு, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பரபரப்பு. தமிழகத்தினுடைய இன்றைக்கி இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லேருந்து எம்எல்ஏக்கள் பல பேர்லேருந்து எல்லாருமே நடந்துட்டு இருந்த இடம். ஓடுவாங்க, ஓடியாருவாங்க. ஒரு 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 கான்வே, சிஎம் கான்வேனா எல்லாருமே இருப்பாங்க. பயங்கரமாக இருக்கும். அந்த அம்மா இருந்த வரைக்கும் தான் அனைத்துமே. அந்த அம்மா என்னைக்கு மறைஞ்சாங்களோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஒரு விஷயம் நடந்துச்சு. அவங்களுடைய மரணமே கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு மர்மத்துக்கு உண்டான ஒரு விஷயமா தான் இருந்திருக்குது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு மர்மமான ஒரு சூழ்நிலை தான். என்னப்பா அது மர்மமான சூழ்நிலை, அந்த அம்மாவோட மரணத்தில் என்னப்பா ஒரு இதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த அம்மா வந்து அட்மிட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 75 76 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்த வரைக்கும் அந்த அம்மா ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியாயமான முறையில் வெளியிடப்படலை அப்படிங்கிற விஷயம் நிறைய வெளியில் வந்திருக்குது. வெளியில் வந்திருக்குன்னா நியாயமான முறையில் வந்து மக்களுடைய கருத்தாக இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மாவுடைய மரணத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம்லாம் கூட இருந்துச்சு. இவங்க இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா என்ன காரணம், இவங்க உயிரோடு இருக்கும்போது கடைசியாக அவங்களுடைய குரல் கூட நம்ம கேட்க முடியாமல் போயிருச்சு, அவங்க கிட்ட இருந்து ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாமோ, அவங்க எனக்கு அடுத்து இவங்க தான் வாரிசுன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னா இந்த 2025 இன்னைக்கு தமிழகத்தினுடைய admk பார்ட்டியில் இன்னைக்கு இவ்வளவு பெரிய குழப்பம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. என்ன சபரி, அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த அளவு குழப்பம் இருந்திருக்காதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம் இருந்திருக்காது. அவங்க வந்து சாதாரண பெண்மணி கிடையாது, ஜெயலலிதா அம்மா. அவங்க இருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எதிராக ஒரு சின்ன ஒரு குரல் கூட யாருமே அவங்க பார்ட்டியில் அப்படிங்கிறது கொடுத்தது கிடையாது. என்னப்பான்னு சொன்னீங்கன்னா, ஆமாம், யாருமே ஒரு சின்ன ஒரு எதிர் கருத்து கூட சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி பேட்டியும் கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து முதலமைச்சர் இருக்கிறாரு, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் ஒவ்வொரு இடத்துல பேட்டி கொடுக்குறாங்க. ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேக்சிமம் பேட்டியே கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே அந்த அம்மா கண்ட்ரோலில் தான் இருக்கும். அந்த அம்மா சொல்கிறது தான் முடிவு, அந்த அம்மா சொல்கிறது தான் அனைத்துமே. அப்படி இருந்த ஜெயலலிதா அம்மாவுடைய மரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 75 76 நாள் ரொம்ப ஒரு மர்மமான முறையிலேருந்து ரொம்பவே பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி தான் அவங்க இறந்துருக்கிறாங்க. என்ன இறந்துருக்கிறாங்கன்னா ரொம்ப உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் ரொம்ப ஒரு பலவீனமாகி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்துருக்கிறாங்க. அவங்க வந்து உயிரோடு இருக்கும்போது இதை சொல்லாமல் போயிட்டாங்க. இப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து கூட சொல்ல கிடையாது, எனக்கு அடுத்தது வந்து ஜெயலலிதா தான் வந்து என்னுடைய வாரிசுன்னு அவங்க சொல்ல கிடையாது. அதே மாதிரி ஜெயலலிதா மேலே வந்து வாரிசுங்கிற முறையில் வர கிடையாது. அவங்க வந்து எம்ஜிஆர் ஐயாவுடைய வாரிசு நான் தான் சொல்லிட்டு அவங்களுடைய மனைவி ஜானகி அம்மாள் வந்தாங்க. அதே மாதிரி இந்த கட்சியில் நான் இருந்தேன், நான் இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போகிறேன்னு சொல்லி ஒரு ஆப்போசிட் பொசிஷனில் இருந்து இந்த அம்மா போராடி தான் வந்திருக்கிறாங்களே தவிர வாரிசு அப்படிங்கிற முறையில் இந்த அம்மா வர கிடையாது. எம்ஜிஆருடைய பேரை சொல்லி அவர் செஞ்ச நல்ல அரசியலை நானும் செய்கிறேன்னு சொல்லி தான் வந்தாங்களே தவிர அவருடைய வாரிசு நான் சொல்லிட்டு வர கிடையாது. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க செல்வி ஜெ ஜெயலலிதா தான், திருமணமாகாத ஒரு நபர். அவங்களுக்கு வந்து வாரிசுங்க அப்படிங்கிறது கிடையாது. அவங்க வந்து எல்லாம் நிறைய இடத்துல சொல்லிக்கிறாங்க, எனக்கு எல்லாமே தமிழக மக்கள் தான், நீங்கள் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு அடுத்து வாரிசுன்ற முறையில், அதாவது எனக்கு அடுத்தது இந்த கட்சியை வந்து வழிநடத்தி கொண்டு போகிறதுக்கு இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு இன்டெரக்டாக சொல்லிக்கிட்டு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கையான நபர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா OPS, ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் மட்டும்தான். அவங்க இருந்த வரைக்கும், ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அவங்களுக்கு தான் நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒரு காலத்தின் சூழ்நிலை அவங்க இறந்து போன வாட்டி ஓபிஎஸ் வந்து முதலமைச்சர் ஆனார். முதலமைச்சர் ஆன வாட்டி வந்து பார்த்தோம்னா ஒரு எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை, நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. ஓகேங்களா? ஆனால் இன்டெரக்டாக அவங்க சொல்லிட்டு இருந்த ஒரு எனக்கு அடுத்த வாரிசுன்னு சொல்றது இவங்க மட்டும்தான். அவங்க அந்த அம்மா இறந்து போனதும் இறந்து போனாங்க. நிறைய பேர் வந்து நான் தான் அவங்களுடைய பிள்ளை, நான் தான் அவங்களோட பையன், ஜெயலலிதாவுக்கும் நான் தான் உண்மையான வாரிசுன்னு சொல்லி வராங்க. அவங்க பேர் செல்வி ஜெயலலிதா. செல்வி ஜெயலலிதா தான் திருமணமாகாத ஒரு நபர். ஆனால் எங்கெங்கேயோ இருந்தாலும் யார் யாரோ வந்தாங்க, நான் வந்து அவங்க பொண்ணு, நான் வந்து அவங்க பொண்ணுன்ட்டு. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மையாருடைய அண்ணன் பொண்ணு தீபா, அவங்க அண்ணா பேர் ஜெயக்குமார். ஓகேங்களா? அவங்க அண்ணன் பொண்ணு தீபா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்திருந்தாங்க. அவங்களும் ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? அம்மா ஜெயலலிதா அம்மாவுடைய பேரை வச்சு. ஓகேங்களா? அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கொஞ்ச நாள் கழிச்சு அரசியல் கட்சிலாம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறமேட்டு அவங்கள பார்த்தோன்னே என்னன்னாங்க, அந்த அம்மா பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஜெயலலிதா அம்மாவோட சாயல் இருந்ததுனால இவங்க தான் ஜெயலலிதாவோட பொண்ணாக இருக்குமா, இவங்க தான் ஜெயலலிதாவோட பொண்ணாக இருக்குமான்னு சொல்லிட்டு நிறைய பேர்லாம் நினச்சாங்க பாமர மக்கள். ஆனால் அவங்க வந்து அவங்க பொண்ணு கிடையாது, அவங்க அண்ணனோட ஜெயக்குமார் அவர்களுடைய பொண்ணு. அவங்க அந்த தீபாங்கிறவங்களுக்கு ஜெயலலிதா அப்படிங்கிறவங்க வந்து அத்தை. ஓகேங்களா? இதுதான் உள்ள விஷயம். இந்த அம்மா இருந்த வரைக்கும் தமிழகத்தினுடைய அரசியல் நிலைமை அப்படிங்கிறதே வேற. அவங்க இருந்த வரைக்கும் admk வை பற்றி ஒரு சின்ன ஒரு நியூஸ் கூட வெளியில் வராது. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் நியூஸ் பேப்பரை திறந்தாலும் சரி, செய்தி திறந்தாலும் சரி, அவங்களுடைய நியூஸ் தான் பெரிய நியூஸாக இருக்குது. admk பார்ட்டியில் இருக்கக்கூடிய சில குழப்பங்கள். உண்மையாலுமே ஒரு மிகச்சிறந்த பெண் ஆளுமை அப்படிங்கிறது அவங்க தான். தமிழகத்தினுடைய, என்னோட தனிப்பட்ட கருத்து, முதல் முதல் இல்லை, தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த நீண்ட நாள் ஆட்சி செஞ்ச பெண் முதலமைச்சரும் அவங்க தான். ரொம்ப நாள் ஆட்சி செஞ்ச கடைசி பெண் முதலமைச்சரும் அவங்கள தான் இருப்பாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.